விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த SIR form அப்படிங்கிறத ஃபில் பண்ணுறதுல ஏகப்பட்ட பேருக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ். நம்ம வந்து வள வள கொல கொலன்னு மற்றவங்க பேசுகிற மாதிரி பேசாத, நேராக ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நேராக வீடியோக்குள்ளே போயிடுறேன். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு எந்த கட்சிக்காரர்கள் உதவி செஞ்சாலும் அதை வந்து தயவு செஞ்சு டிஸ்டர்ப் அப்படிங்கிறத பண்ணாதீங்க. இது என்னுடைய கைண்ட் சஜஷன். இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க திமுக தரப்பில் இருந்து அவங்க பொறுப்பில் இருக்கவங்க பண்ணாலும் சரி, அதிமுக தரப்பில் இருந்து அவங்க பொறுப்பில் இருக்கிறவங்க பண்ணாலும் சரி, ஃபுல் பண்ணட்டும், எல்லாம் பண்ணட்டும். அப்படி ஒருத்தருக்கு தெரியாத ஒருத்தரோட எப்படி சொல்கிறது ஓட்டர் ஐடியை கேன்சல் பண்ணிட முடியாது. ஓகே, ஸோ அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துருந்தா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உள்ளே வந்துடும். ஓகே, இவ்வளோ தான் நான் சொல்ல. நேராக நான் வீடியோக்குள்ளே வரேன். நீங்கள் இப்போ ஃபோட்டோ பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். இதில் 1ன்னு போட்டிருக்கேன், 2 3 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன், 4ன்னு போட்டிருக்கேன். இதெல்லாம் தெளிவாக பார்த்துங்க. 1ன்னு போட்டிருக்கிற இடத்துல எல்லா ஓட்டர் ஐடி வச்சுருக்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த இடத்துல ரெஜிஸ்டர் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தே ஆகணும். ஓகே, கீழே 2 3ன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பிறந்த தேதி 1988க்கு 83க்கு முன்னாடி இருந்தால் நிரப்பணும்னு சொல்லி 2ல் போட்டிருக்கேன். 1983க்கு பிறகு, அதாவது 84லேருந்து பிறந்தவங்க இந்தான் இருக்கிறத 3ல் இருக்கிறத நிரப்பணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஓகே, கீழே வந்து 2002க்கு பிறகு திருமணம் செய்து கொண்டவர்கள் 2 மற்றும் 3 நிரப்ப வேண்டியது இல்லை. ஓகே, இவ்வளோ தான் வந்து இந்த ஃபார்மோட டோட்டலான சாராம்சமே. இதை தான் நிறையா பேர் போட்டு பயங்கரமாக குழப்பிக்கிட்டு போகிறாங்க. நிறையா பேருக்கு ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கு இதை வச்சு இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஓகேவா, இப்போ நான் வீடியோக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு இன்னும் கிளியராக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, ரொம்ப இழுக்காத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இது எப்பட்றா நீ கால்குலேட் பண்ண, இந்த இயரில் இது வரைக்கும் யாருமே சொல்லி நீ மட்டும் எப்பட்றா சொல்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எப்போ வந்து 2002ல் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா SIR அப்படிங்கிறது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2002. ஓகே, ஒரு நிமிஷம் கால்குலேட்டர்லேயே போடுறேன். 2002 - 18 அப்படிங்கிறப்ப 1984, அதாவது 18 வயசில் எல்லாத்துக்குமே ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஒரு 99% எல்லாருமே ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது வாங்கியிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப 1983லேயே நம்ம எடுத்துக்கலாம், ஒரு வருஷம் முன்னாடியே போய் வச்சுக்குவோம். 1983க்கு முன்னாடி பிறந்த எல்லாருக்குமே 2002ஓட ரிவிஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஸோ அதை குறிப்பாக வச்சு தான் நான் என்ன பண்ணேன்னா சிம்பிள் ஒரு லாஜிக்கில் அடித்தேன். ஓகேங்களா, பிறந்த தேதி 1983னா இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 2 வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ண போயிடணும். ஓகேவா, பிறந்த தேதி இங்கே ஃபார்ம் 1ன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே பிறந்த தேதி எழுதிக்கிங்க. ஆதார் எண் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக எழுதணும். மூணாவதாக வந்து கைபேசி எண், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர். மேக்ஸிமம் வாட்ஸ்அப் இருக்கிற மாதிரியான ஒரு நம்பர்ஸை வந்து கொடுக்க பழகிங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும், ஏன்னா இதெல்லாம் டிஜிட்டலைசராக மாறப்போகுது. அப்போ டாக்குமெண்ட் ஏதாவது வெரிஃபிகேஷன் கேட்குறப்ப நம்ம அதுலேயே அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆன்லைன் ப்ராசஸில் வாட்ஸ்அப் ஓட்டர் ஐடி மெத்தடில் கொண்டு வர போகிறாங்க, அதற்காக அது.
இந்த இடத்துல தந்தையின் பாதுகாவலரின் பெயர்னு இருக்கும். இந்த இடத்துல ஒரு சிலர் வீட்டுக்காரர் பேர் இதுமாரிலாம் தப்பு தப்பாக போட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு திருமணமே ஆகி இருந்தாலுமே உங்களுடைய அப்பாவுடைய பெயர் தான் இந்த ஃபஸ்ட்டில் இருக்கு இல்லையா, இந்த இதில் தந்தையின் பெயரில் போடணும். சப்போஸ் தந்தை உயிரோடு இருந்தார் அப்படின்னா அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர் போடுங்க. அவர் உயிரோடு இல்லை அப்படின்னா ஓட்டர் ஐடி நம்பர் போட தேவையில்ல. பட் பேர் எழுதிட்டு டெத் அப்படிங்கிறத சைடில் மார்க் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அதேமாதிரி தாயாரின் பெயரையுமே அவங்க பேரை தான் எழுதணும். உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க ஓட்டர் ஐடி நம்பர், இல்லைன்னா டெத் அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல துணைவியாரின் பெயர், ஹஸ்பண்ட் பேரையோ இல்லை ஒய்ஃப் பேரையோ இங்கே எழுதிக்கலாம். உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க பெயர் எழுதி சைடில் டெத்துன்னு கீழே வந்து ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிடுங்க. இறந்து இருந்தாங்கன்னா சைடில் வந்து டெத் அப்படின்னு போட்டு கீழே ஒரு மார்க் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஓகே, அடுத்ததாக அந்த 2ன்னு இருக்கு இல்லையா, பிறந்த தேதி 1983க்கு முன் இருந்தால், நம்ம ஆல்ரெடி கால்குலேட்டரில் சொல்லியிருந்தோம், 2002ல் இருந்து -18 கொடுத்தீங்கன்னா 1984. நம்ம அதை 83ஆகவே வச்சுக்குவோம். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப அவங்க எல்லாருமே கண்டிப்பாக 18 வயதான எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. ஓட்டர் ஐடியிலையோ இல்லை வேறு எதுலையோ டேட் ஆஃப் பர்த்தில் கடைசி இது மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப பிறந்த தேதி 1983 84 இருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் வந்து 2ஆம் நம்பர் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா ஃபார்முலா, அந்த இடத்த நீங்கள் ஃபில் பண்ண போயிடலாம். நம்ம வந்து 3 ஃபில் பண்ண தேவையில்ல. இந்த 2ல் என்னடா போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இந்த 2ல் வாக்காளரின் பெயர் என்னன்னா இங்கே இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல வாக்காளரின் பெயர் இருக்கு இல்லையா, இங்கே என்ன பெயர் இருக்குதோ மேலே அந்த பெயரை அப்படியே இங்கே எழுதிடுங்க. ஓகேவா? வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர் மட்டும் லைட்டாக டிஃபர் ஆகும். ஏன்னா இங்கே இருக்கிற பெயரை தான் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா அந்த 1953 அந்த டைமில் பிறந்தவங்க யாருமே பெரும்பாலும் பெயர் மாற்றம் அப்படிங்கிறத பண்ணலை. ஓகே, அதனால் மேக்ஸிமம் 90% என்ன பெயர் இருக்கோ அதே பெயர் தான் இங்கே இருக்கும். ஓகே, அந்த பெயர் எழுதிடுங்க. வேறு எந்த ஒரு மாற்றமும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அங்கே வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே உறவினர் பெயர்னு இருக்கு இல்லையா, இந்த ஓட்டர் இருக்கார் இல்லையா, இவருடைய அப்பாவுடைய பெயர் இங்கே வருதுல வாக்காளர் பெயர் அந்த நம்பர் வருதுல, இவருடைய உறவினர் பெயர்னா அவருடைய அப்பா பெயரோ இல்லை அம்மா பெயரையோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணிக்கிங்க. அவங்களுக்கு என்ன உறவு முறை, அப்பானா கீழே அப்பான்னு எழுதுங்க, அம்மானா கீழே அம்மான்னு எழுதுங்க. ஓகேவா? அடுத்ததாக இல்லை கணவர் அப்படின்னா கணவர் அப்படிங்கிறத எழுதிடுங்க. ஓகேங்களா? மாவட்டம் பொறுத்த வரைக்கும் அப்போ என்ன மாவட்டமோ அதே மாவட்டம் தான். இந்த மாவட்டம்ங்கிறது மட்டும் லைட்டாக மாறுபடும். ஏன்னா அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மாவட்டங்கள் அப்படிங்கிறது மாறுதல் வரும். ஓகே, ஏன்னா அதுக்கப்புறம் 2-3 மாவட்டங்கள்லாம் பிரிச்சிருக்காங்க, இதுமாரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாநிலம் வந்து தமிழ்நாடு கொடுத்துடலாம். இந்த சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறதுல தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் ரெண்டில். ஏன்னா அந்த சட்டமன்ற தொகுதி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 81 வந்து பார்த்திங்கன்னா கெங்கவல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு எங்கள் ஏரியாக்களுக்கு. ஓகே, இதற்கு முன்னாடி 93 தலைவாசல். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதியுடைய பெயர் மட்டும் பெயரும் அந்த நம்பரும் மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். இது மட்டும் நீங்கள் வந்து ஸ்பாட்டில் போயிட்டு அந்த ஃபார்ம் சப்மிட் பண்ண போகிறீங்க இல்லையா, அந்த டைமில் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த இடத்துல மட்டும் அங்கே ஃபில் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அது பிரச்சனை கிடையாது. அதை மட்டும் அங்கே ஃபில் பண்ணிங்க. இது வந்து 1983க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கான ஒரு டீட்டெயில். ஓகே, இப்போ நான் 1983க்கு அப்புறம் பிறந்திருக்கேன்டா, இப்போ நான் எப்படா ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும் இல்லையா? இந்தா இங்கே இருக்க பாருங்கள். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அப்படின்னா எப்படி சொல்கிறது, 1983க்கு அப்புறம் பிறந்தவங்களது யாருதுமே அதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாம் நம்பர் போட்டிருக்கலே அங்கே நீங்கள் ஃபில் பண்ணக்கூடாது, இதுக்கு வந்துடணும். 1983 இல்லை 84க்கு அப்புறம் பிறந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடலாம். ஓகே, இந்த இடத்துல நீங்கள் என்னத்தை ஃபில் பண்ணணும்னா பெயர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சொந்தக்காரங்க பெயர் இருக்கு இல்லையா, அப்பாவுடைய பெயரோ அம்மாவுடைய பெயரோ அண்ணனோ தம்பியோ சித்தியோ சித்தப்பாவோ அவங்களுடைய பெயர் யார் டீட்டெயில் இருக்கோ அவங்க டீட்டெயில். ஏன்னா அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, இருந்து இல்லாத இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, இருந்து இல்லாத இருப்பாங்க, அண்ணன் அப்படிங்கிறவர் இருக்கலாம், இல்லை அண்ணி அப்படிங்கிறவங்க இருக்கலாம். ஓகேவா? அவங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கணும். இப்படி யாருடைய பெயரை வேணாலும் நீங்கள் உங்களுடைய ரத்த சொந்தத்தில் இருக்கக்கூடிய பெயரை இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணி. ஓகேங்களா? அவங்களுடைய பெயர் என்ன, அவங்களுடைய வாக்காளர் அட்டை எண் இருந்துச்சுன்னா அந்த எண் இங்கே கொடுத்துருங்க. அவங்க உறவினருடைய பெயர் என்ன, இங்கே என்ன போடுறீங்களோ அதே பெயர் இங்கே. உங்களுக்கு என்ன உறவு முறை, அவங்க என்ன மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியுடைய பெயர். ஓகேங்களா? அவங்க எங்கே வேணாலும் இருக்கட்டும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ 1983க்கு முன்னாடி திருமணமாகி அதற்கப்புறம் கூட இந்த இடம் மாறி வந்திருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி வரவங்களுடைய சட்டமன்ற தொகுதி எல்லாமே இங்கே போடலாம். அது வேறு அட்ரஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு 1983க்கு முன்னாடி வேறு ஒரு அட்ரஸில் அவங்க குடியிருந்திருக்கலாம், இப்போ இங்கே மாறி வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தாலுமே கூட 1983 அந்த டைமில் அவங்க எங்கே குடி இருந்தாங்களோ அப்போ அங்கே இருந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுக்கலாம், தவறு அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அடுத்ததாக இங்கே 2002க்கு பிறகு திருமணம் செய்து கொண்டவர்கள் 2, 3 நிரப்ப தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இது நிறையா பேர்த்துக்கு ஒரு வகையான குழப்பத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. எந்த லாஜிக்கிலலாம் இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா 2002க்கு பிறகுன்னு போடுறேன், இங்கே 1083 போடுறேங்கிறீங்களா? ஸோ இந்த லாஜிக்கு இங்கே இப்போ கொண்டு வரேன் பாருங்கள். கால்குலேட்டர் நம்ம இப்போ எடுத்துக்குவோம். ஓகேங்களா? கால்குலேட்டரில் 2002க்கு பிறகு திருமணம் செய்து கொண்டவர்கள் இதை நிரப்ப நான் போட்டுக்கிட்டேன். 2002 மைனஸ் 18. ஓகேங்களா? அப்போ 1984, 1984இல் பிறந்தவங்களுக்கு 18 வயசு எப்போ ஆயிருக்கும்னா 2002இல். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஓட்டர் ஐடி அப்படிங்கிறத வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு 2002ஓட ரிவிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப 2002க்கு அப்புறம் பிறந்தவர்களும் இதை ஃபில் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? கீழ்பகுதினா திருமணமானவர்கள். ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு இடத்துல இருந்து திருமணம் ஆகி இன்னொரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க கீழே இருக்கிற இந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு டீட்டெயில் இருந்தால் இந்த இடத்த ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. ஏன்னா அது வேறு மாவட்டங்கள் வேறு ஏரியாக்களில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நான் அதெல்லாம் எப்படி தேடி பிடிச்சி போடுறது, எனக்கு அதெல்லாம் தெரியாதும்பாங்க ஒரு சிலர். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப இதை நீங்கள் ஆப்ஷனலாக அந்த 3ங்கிறத ஆப்ஷனலாக வச்சு உங்கள் விஓக்கள்கிட்ட பேசி நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைப்பா நான் அதையும் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஏரியாக்களில் உங்கள் உறவினோட பெயர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. வேறு ஒரு இடத்துல இருந்து திருமணமாகி நீங்கள் வரீங்க அப்படிங்கிறப்ப அது வந்து பெரும்பாலும் தேவை அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ 2002க்கு பிறகு திருமணமானவர்கள் ரெண்டையும் ஃபில் பண்ண தேவையில்லை, மூணையும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த ஏரியாக்களில் உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ அது ஒரே சட்டமன்ற தொகுதிகளில் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒரே மாவட்டத்துக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். வெவ்வேறு மாவட்டங்களில் போகிறப்ப அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஒரு சில டைம் கொடுக்குங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது நமக்குமே கன்ஃபார்ம்டாக தெரியல. நம்ம ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா அதை பெரும்பாலும் ஃபில் பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு டீட்டெயிலும் கிடையாது. இப்போ என்னுடைய மனைவியோடைய அப்பா வந்து இறந்து போயிட்டாரு, அடுத்தது அம்மா தான் இருக்காங்க, அம்மாவுடைய பெயர் இதையெல்லாம் கொடுத்துக்கலாம். இதை தவிர மற்ற டீட்டெயில்ஸ் நான் இந்த இடத்துல என்ன கொடுக்க முடியும், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இதையெல்லாம் கொடுத்து அது தேவையில்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடும். அது தேவையில்லை அப்படிங்கிறதுனால இது போதும். அப்படி உங்கள் ஏரியாக்களில் ஃபில் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உறவு முறை பெயர் இது மட்டும் போடுங்க. வாக்காளர் அடையாள எண் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியை 2002ல் அவங்களுடைய சட்டமன்ற தொகுதி என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதையுமே போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 2/3/2002க்கு அப்புறம் திருமணமானவர்களுக்கு தேவை இல்லை. ஓகே, அப்படி தான் வாங்கிட்டு இருக்காங்க நம்ம ஏரியாக்களில். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த விஷயம். இந்த ஃபோட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோட்டோ அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாரும் புது ஃபோட்டோ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அப்போ தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் ஃபோட்டோஸாக வரும். இல்லைனா அந்த காலத்து ஃபோட்டோவாக இருக்கும். நீங்கள் ஓட்டு போட போகும்பொழுது இது முகம் தெரியலை, சரியில்லை, இது ஒத்துக்க முடியாதும்பாங்க. நீங்கள் இப்போ ரீசெண்டாக இருக்க ஃபோட்டோஸ் எல்லாருமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்டில் வரப்போ ரீசெண்டான ஃபோட்டோஸ் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? ரீசெண்டான ஃபோட்டோஸ் வந்துருச்சுன்னா பார்க்குறவங்க ஐடென்டிஃபை பண்ணி லீஸ்ட்டாக ஓட்டு அப்படிங்கிறத போடலாம். அதில் கள்ள ஓட்டு அப்படிங்கிற விஷயங்கள் எதுவும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த ஒரு SIR நிறையா பேர் தவறாகவும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த SIR அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையான ஒன்று தான். பட் இந்த ஷார்ட் டைமில் தேவையா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஒரு ஊர்லேருந்து திருமணமாகி இன்னொரு ஊருக்கு போனவங்க எல்லாம் ரெண்டு ஊர்லேயுமே ஓட்டு போடுறது, ரெண்டு ஊர்லேயுமே ஓட்டிங் லிஸ்ட்லாம் இருக்கும். அதை நம்ம லோக்கலில் எழுதி கொடுத்தாலுமே கேன்சலோ இல்லை எதுவுமே ஆக மாட்டேங்குது. டெத்தானவங்களுடைய கூட சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணாதே இருக்காங்க. பட் இந்த டைம் இது எல்லாமே ரிமூவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா அந்த 1983க்கு முன் பின் இந்த விஷயம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. 2002க்கு பின் முன் இதை பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை நான் மட்டும் தான் சொல்கிறேன் அப்படின்னு நம்புறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.